கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சரீரத்தை பலமாக வைத்துக்கொள்ள ஒவ்வொரு நாளும் 3 வேளையாவது நல்ல உணவை உட்கொள்கின்றோம். ஆத்துமாவை இன்றைக்கு பலப்படுத்தி காத்துக்கொள்ளவும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளவும் சோதனை பாடுகள் வருகிற நேரத்திலும் தைரியமாக அதனை எதிர்கொள்ளவும் நம்ம என்ன ஆகாரத்தை இன்றைக்கு சாப்பிடுகின்றோம்? அன்பு ஜனமே, வேத வசனம் சொல்லுகிறது. எபிரேயரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களிலே வாசிக்கிற பொழுது, பால் உண்கிறவன் குழந்தையா இருக்கிறபடியினால் நீதியின் வசனத்தில் பழக்கம் இல்லாதவனா இருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியம் உடையவர்கள் ஆகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும் என்பதாக நம்ம பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த வசனங்களை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுகின்றார்? பால் உண்கிறவன் குழந்தையா இருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் பழக்கம் இல்லாதவனா இருக்கிறான் என்று. என்னது? இப்ப சின்ன குழந்தைக்கு பிறந்த உடனே இட்லி, தோசை, சோறுன்னு ஏதாவது கொடுப்பாங்களா? இல்லை, பால் தான் கொடுப்பாங்க. அதுக்கு அந்த நேரத்துல பால் தான் அவசியம். ஆனால் 10 வயது ஆன பிறகும் அதே பாலை தான் கொடுப்பாங்களா? அது வளருமா? இல்லை. வளர வளர திடமான ஆகாரத்தை கொடுத்தாதான் அந்த பிள்ளையினுடைய சரீரமும் ஆரோக்கியமானதாக, பலம் நிறைந்ததாக, அதுக்கு வேண்டிய எல்லா விதமான சத்துக்களும் கிடைக்கத்தக்கதாக இருக்கும் இல்லையா? ஆனா நம்ம மட்டும் இன்னைக்கு குழந்தையை போல இன்னைக்கு எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? வசனத்தின் நீதியின் காரியங்கள் என்ன, அநீதி என்ன, நன்மை என்ன, தீமை என்னவென்று அறியாமல் குழந்தையை போலவே இன்னும் ஏதோ ஆசீர்வாதம், விடுதலை, சுகம், நன்மை இதை மட்டுமே அறிந்து கொண்டு கொஞ்சம் வாக்குத்தத்த வசனங்களை மட்டும் தெரிந்து வைத்து கொண்டு நம்ம வாழுகிறதுனால நம்ம தேறினவர்களாக நிலை நிற்க முடியுமா? ஞானத்துல நம்ம இன்னும் தேற முடியுமா? பலமான ஆகாரம் உள்ள போனாதான் சாதாரணமாக உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கைக்கே பலன் கிடைக்கும்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தருடைய நித்திய வழிகளுக்குள்ளே பயணம் செய்து அந்த வாசலை அடைவதற்கு பலமான ஆகாரம் எவ்வளவு அவசியமா இருக்கு. இன்னைக்கு நம்ம பலமான ஆகாரத்தை எடுத்துக்கொள்கிறோமா அன்பு ஜனமே? வசனத்தை இன்றைக்கு ஏதோ மேலோட்டமாக படித்து விட்டு போனீங்கன்னா குழந்தைய போலதான் இருக்கீங்க.
ஆழமாக சென்று அதனுடைய வார்த்தையின் அர்த்தங்களை ஆழங்களை அறிந்து கொண்டு அதனுடைய இருக்கின்ற நன்மை தீமை என்னதென்று உணர்ந்து கொண்டு வாழ்வின் வழிகளிலே எப்படி வாழ வேண்டும் என்று அறிந்து கொண்டால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையின் ஆத்துமாவிலே பலத்தையும் எல்லா நிலைகளிலே விசுவாசத்தில் உறுதியையும் என்ன நடந்தாலும் தேவனுக்குள் பலன் கொண்டு நிற்பதற்கான ஒரு தைரியத்தையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல பலனை பெற்றுக்கொள்வது, அவருடைய வாயின் வார்த்தையினாலேயும் பிழைப்பு கிடைக்கிறது. ஜீவ அப்பம் எது? கர்த்தருடைய வசனம். நம்ம இன்னைக்கு அழிந்து போகிற போஜனத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் அழிவில்லாத போஜனமாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு இந்த களங்கமில்லாத ஞானப்பாலை ஒவ்வொரு நாளும் பருகிற ஒரு எண்ணம் இருக்கா? ஒவ்வொரு நாளும் நம்ம டைமுக்கு சாப்பிடுகிறோம், டைமுக்கு எல்லா காரியத்தை நம்ம செய்கிறோம். அதற்கு ஏற்றவாறு இந்த வேத வசனத்தை நம்ம எந்த அளவுக்கு உட்கொள்கின்றோம்? இந்த களங்கம் இல்லாத ஞானப்பாலை எந்த அளவுக்கு பருகுகின்றோம்? ஒன்று சொல்லட்டுமா? ஒரு குழந்தை பலவீனமா இருந்துச்சுன்னா அது டெய்லியும் அருந்துகிற அளவுக்கு அந்த பாலை அது சாப்பிடாது. ஏன்னா அதுக்கு பலவீனம் இருக்கு. அது என்னைக்குமே அருந்துகிற மாதிரி அது என்னது, அந்த பாலை குடிக்காது. ஆனா அதுக்கு நோய் குறைய குறைய அது எப்பொழுதும் போல நல்ல பாலை பருக ஆரம்பிக்கும். நம்ம கூட பெரியவங்க, நமக்கு ஒரு பலவீனம், உடம்புல ஒரு வியாதி, ஒரு நோய் இருந்துச்சுன்னா சரியா நம்மளால சாப்பிட முடியாது, பசி இருக்காது இல்லையா? ஆனா ஆரோக்கியம் வந்துருச்சுன்னா நம்ம என்னைக்கும் போல நல்லா சாப்பிடுவோம். அப்போ இந்த களங்கம் இல்லாத ஞான பாலை கூட இன்னைக்கு ஏன் நம்ம ஆழமா பருக முடியல? இந்த திடமான ஒரு பலமான ஆகாரமாகிய கர்த்தருடைய ஆழமான வார்த்தைகளை ஏன் நம்மளால இன்றைக்கு அறிந்து கொள்ள முடியலைன்னா, ஏதோ ஒரு பலவீனம் நமக்குள்ள இருக்கு, ஏதோ ஒரு பாவ பிணிகள், ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு நிலைமையை போல தேவனோடு கூட நெருங்க முடியாத படிக்கும், இந்த களங்கமில்லாத ஞானப்பாலை பருக முடியாத படிக்கும் ஏதோ ஒரு பலவீனம் நமக்குள்ள இருக்கு. அந்த பலவீனம் மாறுச்சுன்னா நம்ம ஆரோக்கியமாயிருவோம். இந்த வசனத்துல நம்ம நெருங்கி நெருங்கி வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க முடியும். ஆகையினால இன்றைக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஏன் இந்த பலமான ஆகாரத்தை என்னால உட்கொள்ள முடியல? ஏன் நன்மை தீமை இன்னதென்று வகையறுத்து ஞானத்தோடு கூட இந்த ஞானப்பாலை பருகி தேவனோடு கூட ஏன் கிட்டி சேர முடியல? எனக்குள்ள என்ன குறை இருக்கு, என்ன ஒரு பலவீனம் இருக்குன்னு இன்னைக்கு நீங்க கண்டுபிடிச்சு அதை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அதிலிருந்து நீங்கள் பூரணம் அடைய உங்களை நீங்கள் தேவன் சமூகத்துல அர்ப்பணித்தீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் பலமான ஆகாரமாகிய கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் அறிந்து கொண்ட ஆத்துமாவிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் தைரியமாக நின்று வெற்றிகளை பெற்றுக்கொள்வதற்கு அது உங்களுக்கு வழி கொடுக்கும். அன்பு ஜனமே, ஒன்று சொல்லுகின்றேன், கொஞ்சம் வாக்குத்தத்த வசனங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு நித்திய ஜீவனை அடைந்து விடலாமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. வாக்குத்தத்தங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா கூட அதனுடைய வழிகளுக்குள்ள நீங்க பிரவேசிக்க பல காரியங்களையும் பல நெருக்கங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும். அதற்கு இந்த திடமான பலமான ஆகாரமாகிய ஆழ வசனத்தின் அர்த்தங்கள் எல்லாமே, அதனுடைய எல்லா வழிகளும் நமக்கு முக்கியமானவைகள். அறியாமல் இருந்தால் நிலை நிற்க மாட்டீர்கள். அதை ருசிக்காமல் உட்கொள்ளாமல் இருந்தால் பாதியிலே பின்வாங்கி ஓடுகிறவர்களாக இருப்பீர்கள். எனவே முதலாவது பலமான ஆகாரத்தை உட்கொள்ள உங்களை நீங்கள் அர்ப்பணியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், வழிகளை மாற்றுங்கள். நிச்சயமாக நாமும் எல்லா விதத்திலும் தேறினவர்களாக மாறுவதற்கு கர்த்தர் நமக்கு அவருடைய பலனை கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, ஒரு குழந்தையை போல என்றைக்கும் நாங்கள் இருந்தால் எப்படி ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திற்குள்ள நாங்கள் வருவதற்கு தகுதியடைய முடியும்? நீங்க சொல்லுகிறீங்க, காலத்தை பார்த்தால் நீங்கள் போதகராகவே மாறி இருக்க வேண்டும். எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது இயேசுவை அறிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு. ஆனால் மறுபடியும் மறுபடியும் உபதேசங்களை சொல்லி ஒரு குழந்தையை போல நடத்தத்தக்க விதமாய் நீங்கள் இன்னும் ஒரு குழந்தையை போலவே இருக்கிறீங்க. பாலை அருந்துகின்ற ஒரு குழந்தைக்கு ஒப்பதாகவே உங்க வாழ்வின் ஜீவிதம் இருக்கிறது, உங்கள் விசுவாச வாழ்க்கை இருக்கிறது. ஆகையினால நன்மை தீமை இன்னதென்று நீதியின் வசனத்தை அறிந்து கொள்ளணும்னா பலமான ஆகாரம் அவசியமா இருக்கிறது. ஆழமான வார்த்தைகளும் ஆழமான கர்த்தருடைய ஜீவ அப்பத்தையும் நாங்கள் புசிப்பதற்கு தகுதியுடையவர்களாக மாற வேண்டிய காலம் இதுவாக இருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டு அறிந்து கொண்டு தகப்பனே ஒவ்வொரு நாளிலும் பலமான ஆகாரத்தை உட்கொள்ளும்படிக்கு எங்கள் பலவீனத்தை எங்களிலிருந்து அகற்ற பண்ணும், எங்கள் வியாதி எங்களிலிருந்து விலக்க செய்யும் ஆண்டவரே. பாவ பிணிகள் எங்களுக்கு இருக்கிற பழுதுகள் எல்லாம் அகன்று போய் நாங்கள் வாஞ்சையோடு இதனை பருகுவதற்கு, ஞான பாலை நாங்கள் அனுதினமும் பருகிக் கொள்வதற்கு கர்த்தர் கிருபை அளிக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.